பொங்கல் ஏன் தொடங்கியது தெரியுமா? பல ஆண்டுகளுக்கு முன்பு நகரங்களே இல்லாத காலம், இயந்திரங்களே இல்லாத காலம், வயல்கள்தான் உலகம், விவசாயிகள்தான் வாழ்க்கை. ஒவ்வொரு நாளும் சூரியன் உதிக்குமா என்று பார்த்தார்கள். மழை வரும் என நம்பினார்கள். விதைகள் பயிராக மாற காத்திருந்தார்கள். மாதங்கள் கழிந்தது. உழைப்பு பலன் தந்தது. வயல்கள் தங்கம் போல மின்னின. விவசாயிகளின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. அவர்கள் புதிய அரிசியை எடுத்தார்கள். பால் வெல்லத்துடன் ஒரு மண் பானையில் பொங்க வைத்தார்கள். பானை பொங்கி வழிந்தபோது அவர்கள் சந்தோஷமாக கத்தினார்கள். பொங்கலோ பொங்கல்! அது செல்வமும் சந்தோஷமும் நிறைவாக இருப்பதன் அடையாளம். வானத்தை பார்த்து சொன்னார்கள், நன்றி சூரியனே, நன்றி மழையே, நன்றி மண்ணே. இப்படியே ஒரு நன்றி சொல்லும் நாள் ஒரு வழக்கமாக மாறியது. அந்த வழக்கம் ஒரு பொங்கல் பண்டிகையாக மாறியது. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.